ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
இப்போ இது வந்து உங்கள்கிட்ட வாங்கின நாட்டு தென்னை தாங்க ஐயா. நம்ம வச்சுருக்கோம், வச்சு ஒன்றரை வருஷம் ஆகுது. இப்போ ஒரு நாலரை அடி அஞ்சு அடி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பெரும்பாலும் போன வருஷம் கொஞ்சம் தண்ணி கொடுத்தோம், மழை பெய்யாத காலத்தில் ஒரு நாலு மாதம் ஒரு மாதம் ஃபுல்லாக மழை பெய்யலனா ஒரு தண்ணி கொடுத்தோம். இந்த வருஷம் தண்ணியே கொடுக்கல இது வரைக்கும். மண் அணைச்சோம். நீங்கள் வந்து மண் அணைக்க சொல்லி கொடுத்தீங்க, மண் அணைச்சிட்டோம். கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது, வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் இப்போ மற்றவங்க எல்லாம் தென்னை வளர்க்குறாங்கல்ல, அவங்களாம் தண்ணி ஊற்றி வளர்க்குறாங்கல்ல, அதெல்லாம் பெருசாக வந்து கிளை விட்டு ஒன்றரை வருஷத்தில் நல்லா ஒரு மரம் மாதிரியே வந்துடுது. இப்போ அது நாலு வருஷத்தில் காய்ச்சிரும் போல் தெரியுது. இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வாங்குற நாட்டுப்புள்ள நாலு வருஷத்தில் காய்க்குன்னு சொல்கிறீங்க. இப்போ தண்ணி ஊற்றாமல் இது காய்க்குமா? எங்களுக்கு அது பெருத்த சந்தேகமாக இருக்குது. நாலு வருஷம் ஆகுமா? நாலு வருஷம் காய்க்குமா? ம்
ம் கேட்டிருக்கீங்க, நல்ல கேள்வி தான். இது ஒன்றரை வருஷம் ஆகுது இல்லை, இது ஒன்றரை வருஷத்துக்கான வளர்ச்சி இல்லை.
ம் ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் தான் இந்த மண் கண்டத்தை நான் தான் நின்று போட்டிருக்கிறேன்.
ஆமாம்.
இது ஆரம்பத்திலேயே இந்த மண் கண்டத்தை போட்டிருந்தீங்கன்னா இந்த ஒன்றரை வருஷத்து வளர்ச்சிங்கிறது வேற மாதிரி இருக்கும்.
ம்
ஒன்றரை வருஷத்துல எவ்வளவு வளர்ந்துருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்க விரும்புனா கூட்டு பண்ணை போய் பார்க்கணும், ராமநாதபுரம் போகலூரில். ஏன்னா அது மொதல் வருஷத்துலேருந்து நம்முடைய நேரடி கண்காணிப்பில் வந்தது. இப்போ ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் இதில் வச்சுருக்கோம்.
ம்
நாட்டுப்புள்ள உண்மையிலேயே நாலு வருஷத்தில் காய்க்கும். இது திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், காய்க்க வச்சும் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா உலகம் பூரா, தமிழ்நாடு பூரா இல்லை, உலகம் பூராவுமே நாட்டுப்புள்ளான சீக்கிரம் காய்க்காதுங்கிற ஒரு அறிவை மண்டையில் ஏற்றி வைக்கிறாங்க. நவீன ரகம்னா உடனே காய்ச்சிரும். உண்மையில நாட்டு பிள்ளைக்கு தாக்கு பிடிக்கும் திறன் வதி அதிகம். ஐம்பது அறுபது வருஷம் வரைக்கும் காய்க்கும். நூறு வருஷத்து தென்னை மரம்லாம் இன்னும் உயிரோடு இருக்குது. இந்த ஒட்டு ரகங்கள் அவ்வளோ நாள் இருக்குமாங்கிற ஒரு கேள்விக்குறி. அதுக்கு முன்னெல்லாம் அந்த தென்னையில் சொறி கொண்டது மாதிரிலாம் வந்திருக்கா, ஈரியோ பைட்ஸ்லேருந்துன்னு சொல்லுவாங்க. இப்போ நவீன ரகங்கள் வந்த பிறகு தான் தென்னைக்கு புதிய புதிய நோய்களே வருது. தாக்கு பிடிக்கும் திறன் இல்லாததுனால. இந்த புள்ள முழு தாக்கு பிடிக்கும் திறனோட வளர்க்குறோம். நான் வளர்க்குறதே அப்படிதான், தலை தலைன்னு இந்த தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பேன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இது வளர்க்குறதே இல்லை. கடும் கோடையை தாங்கணும், மிக அதிக மழை பொழியும் பொழுது அந்த மழையிலையும் நிற்கும் இது. சரியா? அந்த அந்த மாதிரி தான் இதை வளர்க்குறோம். இப்போ இது வந்து நாற்பத்தெட்டு மாதம் நாலு வருஷங்கிறது, நாற்பத்தெட்டு மாதம் அஞ்சு வருஷங்கிறது அறுபது மாதம். நாலு வருஷத்துக்குள்ள காய்ச்ச மரங்களும் இருக்கு. தொண்ணூறு சதவீதம் அஞ்சு வருஷத்துக்குள்ள காய்ச்சிரும். எங்க காய்க்கும்? இப்ப நவீன ரகம் காய்க்காதா? அதுவும் காய்க்கும். வளர்க்குற முறை தான் வித்தியாசம். எந்த பிள்ளையா இருந்தாலும் நீங்க வளர்க்குற முறையில தான் அதனுடைய காய்ப்பு திறன் வருது. இந்த முறையில நீங்க வடிவமைச்சீங்கன்னா கண்டிப்பா நாற்பத்தெட்டு மாசத்துல காய்ச்சிரும். பெரும்பாலும் அதையும் தாண்டினா அஞ்சு வருஷம் அறுபது மாசம் நீங்க எண்ணிக்கலாம். ஆனா கவனிங்க, இந்த அறுபது மாசங்கிறது எவ்வளவு? அறுபது இன்ட்டு முப்பது, ரைட்டு தானே? ஆயிரத்தி எண்ணூறு நாலு, ரைட்டா?
ம் கரெக்டு தான்.
அறுபது இன்ட்டு முந்நூற்றி அறுபது, அறுபது இன்ட்டு முந்நூற்றி அறுபதுல ஒரு வருஷம்
முப்பது நாற்பத்தெட்டு மா வாரம் சொல்லி நாற்பத்தெட்டு மாதம்.
அறுபது மாதம், அறு நாலு நாலு வருஷங்கிறது மாதம்.
ஆ அறுபது மாதம், நாற்பத்தெட்டு மாதம் ஆ
அஞ்சு வருஷங்கிறது அறுபது மாதம்.
ஆ, அறுபது மாதம்.
நாற்பத்தெட்டு மாதங்கிறது ஆமாம், நாலு வருஷம்.
நாலு வருஷம். அஞ்சு வருஷம்னா அறுபது மாதம்.
அறுபது மாதம்.
ம் ம்
அஞ்சு வருஷத்துக்குள்ளே, நாலு வருஷத்துக்குள்ளேயே காய்ப்புக்கு வந்துடும்.
ம் ம்
நாற்பத்தெட்டு இன்ட்டு முப்பது.
ம்
அஞ்சு வருஷங்கிறது அறுபது இன்ட்டு முப்பது.
ம் முப்பதுனா என்னது?
ரைட்டு தானே? நாலு ஒரு மாதத்துக்கு முப்பது நாள்.
ஒரு மாதத்துக்கு முப்பது நாள். ஆமாம், சரிதான். அறுபது இன்ட்டு முப்பது.
அஞ்சு வருஷங்கிறது அறுபது மாதம் முப்பது நாள்.
ஆ ஆ
அறுபது இன்ட்டு முப்பது ஆயிரத்தி எண்ணூறு நாள்.
ஆ
நீங்கள் வேணால் ஒரு டைம் டேபிள் போட்டுக்கிட்டு கட்டம் கட்டமாக போட்டு வச்சுட்டு ஒவ்வொரு நாளாக டிக் பண்ணிகிட்டே வரலாம்.
ஆ
நல்லா கவனிங்க.
ஆ ஆ
மழை காலத்தில் என்ன செய்யணும், கோடை காலத்தில் என்ன செய்யணும்.
ஆ ஆ
தொண்ணூறு சதவீதம் வேலை இல்லைங்க. தென்னம்பிள்ளை வளர்க்குறதுலையோ வாழை வளர்க்குறதுலையோ வரப்பு பயிர்களை வளர்க்குறதுல வேலை இல்லை.
ஆ
வேலை இல்லாத சும்மா பொழுதுபோக்கா அல்லது ஓய்வு நேரத்தில் எப்போவாவது செஞ்சால் போதும் அப்படிங்கிறது மாதிரி வேளாண்மை இருந்தால் தான் எல்லா இளைஞர்களும் வேளாண்மை செய்யவே முடியும்.
ம் ம் ம்
நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும். இப்போ இந்த தென்னைக்கு பாருங்கள், ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஆ ம் ம் ஆமாம்.
இப்போ இது வந்து ஆடி மாதங்க, கோடையெல்லாம் தாண்டி வந்துட்டு இது. இதுக்கப்புறம் கடும் கோடை கிடையாது.
ம்
சித்திரை வைகாசியெல்லாம் தாண்டி வந்துட்டு உயிரோடு இருக்குது, தெளிவாகவும் இருக்குது.
ம் ம் ஆமாம்.
ஒரு புல் வளர்கிற வளர்ச்சிக்கும் ஒரு மரம் வளர்கிற வளர்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் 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 ம்
ஒரு பூச்சி ஓடுற வேகத்துக்கும் ஒரு நாய் ஓடுற வேகத்துக்கும் குதிரை ஓடுற வேகத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்
அது மாதிரி தான் இதோட வளர்ச்சி விகிதம்.
ம்
இது வந்து ஒரு புல் வளர்றது மாதிரி இல்லை, மரம் வளர்றது மாதிரி. ஒரு மட்டை வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா பதினாறு அடி பதினேழு அடி நீட்டு வரும்.
ம்
இப்போ எவ்வளோ வேகமான வளர்ச்சி பாருங்க.
ம் ம்
அந்த வளர்ச்சி வந்து இப்போ இது தடைபட்டிருக்கு.
ம் ம்
ஏன்னா அதுக்கு கிடைக்கல. ஓடுறதுக்கான வாய்ப்புங்கிறது எப்போ தண்ணீர் நல்ல உணவு எல்லாம் கிடைக்கும் போது தான் வளர்ச்சி விகிதத்தை தொடும்.
ம் ம்
ஆனால் இப்போ அது தாக்கு பிடிக்கும் திறனோடு இருக்குது.
ம்
என்னைக்கு இருந்தாலும் நாய் நாய் தான், குதிரை குதிரை தான்.
ம் ம் ம்
ஓட முடியலன்னாலும் ஒரு வேளை படுத்து கிடக்கலாம், அதுக்கு சரியான உணவு கிடைக்காம இருக்கலாம்.
ம்
கிடைக்கும் போது திருப்பி குதிரை குதிரை மாதிரி தான் ஓடும்.
ஆமாம்.
அது பூச்சி மாதிரி ஓடுமா?
இல்லை இல்லை.
இதுக்கு சரியான தண்ணி கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்திக்கும்.
ம் ம்
அந்த தண்ணி தாங்க இந்த உயரமான வரப்பு.
ம்
அதாவது தண்ணீரே இல்லாத பயிர் வளர்க்குற தொழில் வளர்க்குற இது விவசாயம் செய்கிற தொழில் தொழில்நுட்பத்தை நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம்.
ம்
தயவு செஞ்சு புரிஞ்சுக்குவாங்க.
ம் ம்
ஆண்டு முழுவதும் பெய்கிற ஒவ்வொரு துளி நீரும் உங்கள் பூமியை விட்டு வெளியேறாமல் உங்கள் பூமி உள்ளேயே இருத்திட்டீங்கன்னா உப்பு தண்ணீர் நல்ல தண்ணீராக மாறிடும்.
ம் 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 ம்
கோடையில் தண்ணி பாய்ச்ச வேணாம், தண்ணிக்காக பெரும் அளவில் பணம் செலவு செய்ய வேணாம்.
ம்
அந்த ஈரம் பூரா உங்கள் பூமியிலேயே தங்கிட்டுன்னா உங்கள் வளர்க்குற பயிருக்கு நீங்கள் தண்ணீரே பாய்ச்ச வேணாம், தண்ணீருக்காக செலவே வேணாம்.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் க நடவு மட்டும் நட்டா போகிறோம்.
ம் ம் ஆமாம்.
நட்டுருக்கீங்க பாருங்க, தண்ணியே பாய்ச்சல பாருங்க, வந்துகிட்டு இருக்கு பாருங்க.
ம்
இது நாற்பத்தெட்டு மாதத்துக்குள்ள காய்க்க வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய வெளிச்சம் உங்களுக்காக எல்லாருக்கும் உண்டாயிடும்.
ம் ம் ம்
அந்த வெளிச்சம் உண்டாகிட்டே இருக்கு. தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நீரை உருவாக்குறாங்க.
ம்
சுத்திரும் சீமை கருவலுங்க, சுத்திரும் சீமை கருவல். நாலு பக்கமும் பாருங்க சீமை கருவல் காட்டுக்கு உள்ளங்க நடுவில் வளருதுங்க. வாழை தென்னை எல்லாம் நெல் விளையுது. அந்த நெல் விளைஞ்ச ஈரத்திலேயே, அந்த பூமியில இருக்கிற ஈரத்திலேயே எள்ளு விளையுதுங்க. எள்ளுக்கு மழையே இல்லை.
ம்
அப்போ இது எவ்வளோ பெரிய சாதனை. இந்த மாதிரி ஒரு சீமக்கருவேல் காட்டில் விவசாயம் பண்ண முடியும்னு சொல்லி பாருங்களேன் தமிழ்நாட்டில் போய் யார்ட்டையாவது.
ம்
யோ சும்மா இரு, தண்ணியே இல்லாமல் எப்படி பண்ண முடியுமாங்க? உண்மையிலே இந்த பையன் அப்படி சாதிச்சிருக்கிறாருங்க.
ம்
அந்த பையனுக்கு பேர் மோகன்னு பேருங்க.
மென்பொருள் மென்பொருள் துறையில் வேலை பார்க்குறாரு. உண்மையில் அந்த துறையில் வேலை பார்க்குறது அவர் வயிறு கழுவுறதுக்கு தான் பயன்படும். ஆனால் இந்த துறையில் வேலை பார்க்குறது பல ஆயிரம் மக்களுக்கு, கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு பணமே இல்லாட்டினாலும் வாழ முடியும். வேணுங்கிற தண்ணியை உருவாக்க முடியும், வேணுங்கிற காய்கறிகளை உருவாக்க முடியும். தண்ணீர் தான் அடிப்படை. தண்ணீர் சுதந்திரம் அந்து போச்சுன்னா எல்லா சுதந்திரமும் அத்து போயிடும். தண்ணீரையே பூமியில் ஒரு சொட்டு கூட போகாமல் நின்று எப்போ வேணாலும் எடுத்துக்கிறது மாதிரி அந்த தண்ணியை பாதுகாக்கவும் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணீர் பூமியில் மழை பெய்யும், தண்ணி மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி ஓடிடும். ஆனால் அந்த தண்ணீரை வேணுங்கிறப்ப எடுக்கணும். அப்போ அந்த தண்ணீர் எப்படி அழிய எப்படி அழியும்? தண்ணீர் வெப்பத்தால் அழியும், பூமியோட வெப்பத்தால் அழியும், சூரியனுடைய வெப்பத்தால் அழியும். இந்த ரெண்டாலையும் அழிய முடியாமல் சேமித்து வைக்கிற தொழில்நுட்பம் தான் நீங்கள் வேணுங்கிறப்ப எடுக்கிறது. அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தி செஞ்சிருக்கிறார் பாருங்க.
ஐயா நீங்கள்
அதை வந்து அதை வந்து இது நிறைய பேருக்கு இது வந்து வேடிக்கையாக தெரியும், சும்மா பொய் மாதிரி தெரியும். பொய் எப்போ தோற்று போகும்? உண்மை வெளியில் வரும்போது. உண்மைன்னா என்னங்க? கடந்த காலத்துலேயும் உண்மை, நிகழ்காலத்திலையும் உண்மை, எதிர்காலத்திலையும் உண்மை. எதிர்காலத்திலையும் உண்மையாக இருக்கணும், அப்போ தான் உண்மை. இப்போ உண்மை என்ன, போர் போட்டு எடுத்தால் தண்ணி வருங்கிறது உண்மை. இப்போ தண்ணி இல்லைங்கிறதும் உண்மை. தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் தண்ணி இல்லை, அதுதான் உண்மை. கடந்த காலத்தில் ஊற்று தோண்ட இடத்துலலாம் தண்ணி இருந்தது, உண்மை. இப்போ இல்லை, அது உண்மை. எதிர்காலத்தில் பூமி தண்ணீர் இல்லாமல் அழியும், அது இப்போ சொல்லப்பட்டிருக்கிற உண்மை. இந்த இளைஞர் மாத்துறாருங்க. ஒரு துளி தண்ணீர் கூட வீணாக போகாமல் வேணுங்கிற அளவு தண்ணியை எப்போ வேணாலும் எடுக்கணும். தண்ணீர் இல்லாமலே பயிர் வளர்க்க முடியுங்கிற பொய்யை உடச்சி, பூமியில் தாகத்துக்கு தான் தண்ணீர், பயிரை வெ பயிரோட வேர்பகுதியை வெப்பம் தாக்காமல் இருந்தால் பயிர் வளர்க்கலாம். மழை காலத்தில் பெய்கிற தண்ணீரை வீணாக போகாமல் சேமித்து வச்சா, நம்ம எடுத்து வேணுங்கிறப்ப எடுத்துக்கிற மாதிரி சேமித்து வச்சா தண்ணீரை எப்போ வேணாலும் எடுத்து பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த தொழில்நுட்பம் வரப்புங்க. அடுத்ததாக புஞ்சை கட்டமைப்பு, அதை செய்கிறாரு. இது வந்து மென்பொருள் துறையில் பணியாற்றும் போது அவருக்கு பணம் கிடைக்கும், அவருக்கு குடும்பத்துக்கு பணம் கிடைக்கும், வேணுங்கிற பொருளெல்லாம் வாங்கலாம். இது பல ஆயிரம் பேருக்கு வழிகாட்டுற வேலை. இப்படி பண்ணுனா விவசாயத்தை உருவாக்கலாம், இப்படி பண்ணுனா எல்லா உணவுப் பொருளையும் உருவாக்கலாம், பாதுகாப்பான வாழ்க்கையை வடிவமைக்கலாம் அப்படின்னு செஞ்சு காட்டுற வேலை. அதனால் நம்ம பாராட்டுறோம். இது வந்து எதிர்காலத்தில் இளைஞர்களை வந்து தன்னம்பிக்கையோடு அமைதியாக வாழ வைக்கும். பணம் இல்லைன்னா கூட வேணுங்கிற அளவு உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், குடிக்கிறதுக்கு தண்ணீர் எல்லாத்தையும் உருவாக்குறது இருக்கு பாருங்க. ஒரு பெரிய சாதனை. தனக்கு உருவாக்கிக்கும் போதே இவங்க ஆசிரியராக உருமாறுறாங்க. இப்படி நீ வேணாலும் உனக்கு உருவாக்கிக்கலான்னு காட்டுறாங்க. பணம் சம்பாதிச்சா இவங்க வேற எங்கேயோ போய் பணத்தை சம்பாதிக்க தான் வழிகாட்ட முடியும். இந்த பொருள் அவங்கவுங்க சுதந்திரமாகவே உண்டாக்கிக்கலாம். தண்ணீர், உணவு, தங்குமிடம், இதெல்லாத்தையும். அதனால் இதுதான் மிக அடிப்படையான உண்மை. சரியா? அந்த வகையில் பெருமையோட நன்றியோட நினைவு கூர்றோம். திரு மோகன் பரமக்குடி பக்க இருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு இந்தாண்ட வந்து விவசாயம் செய்யணுங்கிற ஆர்வத்தில் வாங்கி மென்பொருள் என்ஜினியராக இருந்தும் கூட ஒரு பிளாட் வாங்காமல் வேறு ஏதோ ஒரு வீட்டில் முதலீடு போடலாம், எது எதுலேயும் போடலாம், வேளாண்மையில் போடணும்னு சீமைக்கருவேல் காட்டுக்கு பக்கத்தில் இந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் காரி துப்பியிருக்காங்க.
நீங்கள் சொல்லி கொடுத்த
எப்படியா வரப்பு போட்டால் தண்ணி வரும்னு, எப்படியா நெல் விளையும்னு. அவங்க பேச்சை கேட்காம வரப்பு உயர்த்தி நாலாவது வருஷமாக நெல் போட போகிறாரு. நாலு வருஷமாக நெல் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு.
அஞ்சாவது வருஷம் போட
அஞ்சாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் போட போகிறாரு. நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு, அஞ்சாவது வருஷம் எல்லா பயிர்களையும் உருவாக்கிட்டு இருக்கிறாரு. இதுதாங்க சாதனை. இங்கே நீரையும் உருவாக்கிட்டு இருக்கிறாரு. நீர் உருவாகிட்டு இருக்கு. அது தூரத்தில் தெரிகிற போர் இருக்கு பாருங்கள், அதில் நீர் வந்து வாளியில் எடுத்தால் முள்கிற அளவுக்கு தண்ணீர் வந்துட்டு இருக்கு. இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் தண்ணீர் வந்துடும். அதனால் இது வந்து தன்னையும் காப்பாற்றிட்டு எல்லாரையும் காப்பாற்ற செஞ்சு காட்டி சொல்லி கொடுக்கறது. வாயால் சொல்லுங்களேன் வரப்பு போட்டால் தண்ணி வரணும்னு நம்ப மாட்டாங்க. ஆனால் வரப்பு போட்டால் தண்ணி வருங்கிறத செஞ்சு பார்த்து நிரூபித்த பிறகு தான் பல பேர் கற்றுப்பாங்க. அது வரைக்கும் வாயால் சொல்கிறது வந்து பொய்யினே நம்புவாங்க. நிறைய பொய்களை நம்பணும். நம்ம ஓட்டை போட்டால் தண்ணி வரும் பூமியிலேருந்து அப்படின்னு போட்டோம், எடுத்தோம், போர் போட்டோம், வந்தது. ஊற்று தோன்ற நேரத்தில் அந்த தண்ணியெல்லாம் கழிஞ்சு போச்சு. ஏன்னு தெரியல. ஏன்னா நிலத்துல பெய்கிற தண்ணீரெல்லாம் கடலுக்கு போகுது. நிலத்துல உள்ளே இருந்து தண்ணீரை எடுத்துக்கிட்டே இருக்கும். சரியா? இதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. உண்மையில் பூமியில் பெய்கிற தண்ணீரை பூமியிலேயே நிறுத்துறதுக்காக தான் வேளாண்மை. உணவுங்கிறது அடுத்த இடம். சரியா? தண்ணீரை சேமிக்கிறதுக்காக, தட்பவெப்பநிலையை வடிவமைக்கிறதுக்காக செஞ்சது தான் வேளாண்மை. இந்த அறிவையே மறைச்சிட்டாங்க. உணவுக்காக வேளாண்மைன்னு சொன்னாங்க, இப்போ பணத்துக்காக வேளாண்மைன்னு மாற்றிட்டாங்க. அதிலிருந்து மீண்டு பணத்துக்காகவும் வேளாண்மை, உணவுக்காகவும் வேளாண்மை. அதை விட பூமியில் ஈரத்தை நீ தேக்கி நிறுத்தணும், பெய்கிற நீரையெல்லாம் நிறுத்தி பூமியில் குளிர்ச்சியை உண்டாக்கணும், வெப்பத்தை கடத்தணும், உயிர்களை வாழ வைக்கணுங்கிற உயர்ந்த நோக்கத்தோட களமிறங்கி செயல்பட்டு இருக்கிறாரு.
இந்த இது ஐயா உண்மை உண்மைன்னு சொன்னீங்கல்ல, இப்போ போர் எடுத்தால் தண்ணி வருது உண்மைன்னு சொன்னீங்க.
நன்றியும் வாழ்த்துகளும். ஆமாம். ம்.
அந்த மாதிரி ஒன்று இப்போ இப்போ வரப்பெடுத்தா தண்ணி வரும் அப்படின்னுனா அது இன்னும் நிரூபிக்கப்படலைங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நஞ்சை கட்டமைப்பில் ஒரு சில புஞ்சை கட்டமைப்பில் நீங்கள் தென்னந்தோப்புகளில் வெப்பாத்தி குழி எடுத்து அவ்வளோ தண்ணி வந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நஞ்சை கட்டமைப்பில் வரப்பெடுத்தா தண்ணி வரும் உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம் ம் ம்
இப்போ நம்ம செஞ்சு பார்த்துட்ருக்கோம். இங்கே இங்கே ஊறிச்சு, இப்போ கொஞ்சமாக இருக்குது, நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் அது ஊருன்னு சொல்கிறீங்க.
ம் ம் ம்.
ஆனால் அது உண்மையாகிறத பார்க்கணும். அது அது உண்மை ஆகும்னு புரிஞ்சுக்கிறோம், பார்க்கணும் அதை.
சரி, இதோ இருக்குல்ல, இது என்னது? இது தென்னையா?
என்ன ஆ தேங்காய்
இதில் என்ன வரும்? உண்மையில் தெரியுதா உங்களுக்கு? அதில் எங்கெங்க தேங்காய் இருக்குது? இது மாதிரி பொய் சொல்கிறீங்களே.
<laughs> அந்த மாதிரி தான்.
இல்லை, அதில் தேங்காய் வரும்.
ஆ ஆ
அது மரம் கிளம்பி இலை விரித்து தாங்கும் திறனோடு அது இருந்து அது செத்து போகாமல் இருந்தால் தேங்காய் வரும்.
ஆ ஆ ஆ வரும்.
நாலு வருஷம் கழித்து வரும், உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
இங்கே தண்ணீர் வரும். பூமியில் எங்கே பெஞ்சாலும் தண்ணீர் போயிட்டே இருக்கும் கடலுக்கு, அல்லது காஞ்சி போயிடும்.
ஆ ஆ
இங்கே பெய்கிற தண்ணீர் எவ்வளவு தண்ணீர் பெஞ்சாலும் பாருங்கள், உங்கள் உயரத்துக்கு இருக்குது இந்த வரப்பு.
ஆ ஆமாம் ஆமாம், இங்கே நிற்கும்.
இப்போ எவ்வளவு தண்ணீர் பெஞ்சாலும் அந்த தண்ணீர் இங்கேயே நிற்கும்.
ம்
அதை விட முக்கியம், அந்த தண்ணீரை அழிய முடியாமல் நிற்கும்.
நிற்கும்.
சூரியனும் அந்த தண்ணீரை உறிஞ்ச முடியாது, பூமியும் உறிஞ்ச முடியாது. ஏன் பூமி உறிஞ்ச முடியாது? பூமி உள்ளே இருக்கிற வெப்பம் உறிஞ்ச முடியாது. ஏன் முடியாது? மிகப்பெரும் அளவில் தண்ணீர் இருந்தால் கொஞ்சோண்டு சூடு அழிக்க முடியாது.
அழிக்க முடியாது.
கொஞ்சம் தண்ணீர் இருந்தால் சூடு சீக்கிரமாக அழிச்சிரும், சூரியனோட சூடு அழிச்சிரும். ஆனால் நிறைய தண்ணீர் இருந்தால் சூரியனுடைய வெப்பமோ பூமியோட வெப்பமோ அதை அழிக்க முடியாது.
அழிக்க முடியாது.
அந்த மாதிரி பூமியினுடைய வெப்பமோ சூரியனுடைய வெப்பமோ அழிக்க முடியாத அளவுக்கு இங்கே தண்ணீர் தங்குது.
ஆ.
அதனால் நாளாக நாளாக மேலே மேலே தங்கிக்கிட்டே இருக்கு.
ஆ.
அப்படி சேமித்த தண்ணியை தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ. உண்மையா இருந்துச்சு.
அதனால தான் தண்ணீர் அழிஞ்சு போச்சு. இப்போ சேமிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ.
இப்போ நிறைய பேருக்கு இது பொய் மாதிரி தான் தெரியும். இப்போ இதை பார்த்துட்டு தேங்காய் காய்க்குன்னா தென்னை மரம்னா என்னன்னு தெரியாதவனுக்கு இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரன் சொல்லிகிட்டு இருக்காம்பா.
வரப்பு.
சரியா?
ஏன் நீங்கள் என்னை ஏமாத்துறீங்கன்னு தான் நான்.
அறியாத குழந்தையும் அப்படி தான் சொல்லும். சின்ன குழந்தை தேங்காய் காய்க்குன்னா எங்கே இருக்குது தேங்காய் அதுலங்கும். ரெண்டு பேர் சொல்லுவாங்க. ஒன்று தென்னை மரம்னா என்னன்னு தெரியாத சொல்லுவாங்க, இன்னொன்று அறியாத குழந்தைகளும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வரப்பு உயர நீர் உயருங்கிறது அறியாதவங்களும் சொல்லுவாங்க. அந்த ஆனால் உண்மையில் நீரை மிக பெரும் அளவில் சேமிக்கிற வேலையை வரப்பு உறுத்திய வயல்கள் செய்து அது நம்ம நிரூபிச்சுட்டே இருக்கோம். மீண்டும் நிரூபிப்போம், விரைவில் வரும். சரியா?
ம், நன்றிங்க.
நன்றி, நன்றி.